இன்னொரு கேள்வி கேட்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட 3 கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. எப்படின்னா, பெண்கள் ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ளலாமா? பெண்கள் ஒரு ஜனாசாவை பின்துயர்ந்து செல்லலாமா? பெண்கள் கபர் ஜியாரத்துக்கு போகலாமா? இந்த 3 கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. இந்த மூணுக்குமான பதிலை நான் உங்களுக்கு சொல்றேன், பார்த்துக்கோங்க. முதலாவது, பெண்கள் ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டால், பெண்கள் விரும்பினால் தாராளமாக ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ளலாம். ஏன்? ஜனாசா தொழுகை விடயத்தில் பெண்களுக்கு ஆண்களை விட எந்த வித்தியாசமான சட்டத்தையும் ரசூலுல்லாஹ் சொல்லல. பொது அடிப்படையில தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த அடிப்படையில பெண்கள் விரும்பினால் ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ளலாம். அது பள்ளியில தொழுவிச்சாலும் சரி, வீட்டுல தொழுவிச்சாலும் சரி. சில ஊர்ல சில பள்ளிகள்ல பெண்கள் பள்ளிக்கு வரக்கூடாதுன்னு சட்டம் போட்டு வச்சிருப்பாங்க. அப்படி இருந்தா அந்த பெண்கள் ஆசைப்பட்டா வீட்டுல ஜனாசா தொழுகையை தொழுவிச்சு பெண்களும் விரும்பினால் என்ன செய்யலாம்? கலந்து கொள்ளலாம். இதையும் விளங்கி எப்படி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் மௌத்தா போனதுக்கு பின்னால முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ் எப்படி ஒரு ஜனாசாவை கொண்டு போறாங்க. இந்த செய்தியை சொல்றது யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, ஒரு ஜனாசாவை சுமந்து கொண்டு போறாங்க தோழர்கள். அந்த நேரத்தில் ஆயிஷா நாய் சொல்றாங்க, அந்த ஜனாசா யார்? சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹுடைய ஜனாசா, அதை கொண்டு வந்து பள்ளியில வைங்கன்றாங்க. ஜனாசா மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்துல தானே மையவாடி. அப்ப ஜனாசாவை தூக்கிக்கிட்டு போறாங்க. ஆயிஷா நாய் சொல்றாங்க, அந்த ஜனாசாவை கொண்டு வந்து பள்ளியில வைங்க அப்படின்னு சொல்லும் பொழுதோ கொண்டாந்து வைக்கிறாங்க. எதுக்கு கொண்டாந்து வைக்க சொன்னாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் தொழுவதற்காக தொழுகிறாங்க. ரசூலோட மனைவிமாரெல்லாம் பள்ளி உள்ளுக்கு வச்சு அந்த ஜனாசாவுக்கு தொழுகிறாங்க. மக்கள் என்ன பண்றாங்க? இன்கார் பண்றாங்க. என்னடா இது, பெண்கள் தொழுகிறாங்களே, பள்ளியில தொழுகிறாங்களே என்ற மாதிரி பேசிக்கொள்றாங்க. விளங்கிச்சா உங்களுக்கு? ரெண்டு விஷயம். ஒன்று, பெண்கள் தொழுதது. ரெண்டாவது பள்ளியில தொழுதது. முரண்பாடுன்னு கதைக்கிறாங்க. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா காதுல இது விழுந்த உடனே என்ன தெரியுமா சொன்னாங்க? மா அஸ்ரஅ மா நசியன்னாஸ், மனிதர்கள் இவ்வளவு அவசரமா மறந்துட்டாங்களே, ஆச்சரியமா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மா சல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா சுஹைல் இப்னி பைதா இல்லா ஃபில் மஸ்ஜித். சுஹைல் ரதியல்லாஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் மஸ்ஜிதுல தான் தொழுவிச்சாங்க. இந்த சுண்ணாவை அவசரமா மறந்துட்டாங்களேன்னு ஆயிஷா நாயகி அட்வைஸ் பண்ணினாங்க. எனவே பெண்களுக்கு தாராளமா என்ன செய்யலாம், ஜனாசா தொழுகை தொழலாம்ன்றதுக்கு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய முஸ்லிமில் வரக்கூடிய இந்த செய்தி பலமான ஆதாரம். எனவே பள்ளியில அனுமதி இருக்கும்டா பெண்களுக்கு என்ன செய்யலாம், பள்ளிக்கு வந்து ஒழுக்கமா வந்து தொழுதுட்டு போகலாம். இன்றைக்கு என்ன அளவுக்கு நடக்குது? ரமலான்ட காலம் வந்தா இரவு தொழுகைக்கு என்ன செய்யறாங்க, கூட்டம் கூட்டமா போறாங்க. இரவு தொழுகைக்கு ரசூல் எப்பயாவது பெண்கள் எடுத்தாங்களா?
இல்ல. ஆனா ஆயிஷா நாய் சொல்லுவாங்க, நாங்க இஷா தொழுகைக்கு வந்தோம், சுபகு தொழுகைக்கு வந்தோம்ண்டாங்க. உமர் ரதியல்லாஹுடைய மனைவி சொன்னாங்க, உமர் ரதியல்லாஹு அவர்களுக்கு பெண்கள் பள்ளிக்கு வாரது விருப்பம் இல்லை, ஆனாலும் நான் பள்ளிக்கு போக வேண்டாங்க. சில பேர் வந்து கேட்டாங்க உமர் ரதியுடைய மனைவி கிட்ட, உங்களோட கணவர் உமர் அவர்களுக்கு பெண்கள் பள்ளிக்கு வாரது விருப்பம் இல்லையே, நீங்க ஏன் வாரீங்கன்னு கேட்க கொள்ள சொன்னாங்க, என்னுடைய கணவர் உமர் அவர்கள் என்னை தடுக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படிதான் கேட்டாங்க. கேட்டுட்டு சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பெண்கள் பள்ளிக்கு வர அனுமதி கேட்டால் ஆண்களை நீங்கள் தடுக்காதீங்கன்றாங்க. எனவேதான் நான் வரும் பொழுது என்னுடைய கணவர் உமர் என்னை தடுப்பதில்லைன்றாங்க. ஃபர்துக்கு வந்தாங்க, சுபகுக்கு வந்தாங்க, இஷாவுக்கு வந்தாங்க. ஆனா எங்கட சமூகத்துக்கு இதுக்கெல்லாம் அனுமதி இல்லை. ஆனா ரமலான்ட காலம் வந்தா இரவு தொழுகைக்கு கூட்டம் கூட்டமா வராங்க. ஆயிஷா நாய் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ் இரவு தொழுகை தொழுவாங்க, நான் குறுக்க படுத்துக்கிட்டு இருப்பேன். சொல்லுவாங்களா இல்லையா? இரவு தொழுகைக்கு ரசூலுல்லாஹ் என்னை எழுப்ப மாட்டாங்க, வித்திருக்கு தான் என்னை எழுப்பிடுவாங்கண்டாங்க. கடைசி 10 வந்தா எழுப்பிடுவாண்டாங்க. எனவே எது ரசூலுல்லாஹ் வலியுறுத்தலையோ அதுல தாராளமா என்ன செய்யறோம், ஆர்வம் ஊட்டி கொண்டிருக்கிறோம். எதுக்கு இடம் பாடிக்கோ அதுக்கு இடம் கொடுக்கல. எனவே பெண்கள் விளங்குங்க, நீங்க உங்களோட வாப்பட மையத்து, உங்களோட உம்மட மையத்து, உங்களோட நான தம்பியில மையத்து, நீங்க ஆசைப்படுறீங்க ஜனாசா தொழணும்டா பள்ளிக்கும் வந்து தொழலாம். பள்ளியில அனுமதி இல்லாண்டு வச்சா அதுக்கு அல்லாஹ் அவங்களுக்கு செய்யறதை செஞ்சு கொள்ளட்டும். நீங்க விரும்பினா ஆண்கள் என்ன செய்யணும், பெண்களுக்கு வீட்டில் தொழுவதற்கான ஏற்பாட்டை செய்து கொடுக்க வேண்டும். உடனே ஒரு கேள்வி வரும், ஒரு ஜனாசாக்கு 2 தடவை தொழலாமான்னு. நல்லா பாருங்க, ஜனாசாவை அடக்கம் செய்யத்தான் கொண்டு போறாங்க, அப்ப தொழுவிச்சுட்டு தான் கொண்டு போறாங்க. அதைத்தான் என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்து பள்ளிகளுக்கு வைங்க, பெண்கள் நாங்க தொழணும்னு தொழுதாங்க. 2 தடவை தொழுதாங்களா இல்லையா? எனவே தாராளமா 2 தடவை தொழுவிக்கலாம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல, நான் முன்னுக்கு விளங்கப்படுத்திய செய்தியை மறந்துட்டேன் நான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல பள்ளியை சுத்தம் செய்து கொண்டிருந்த ஒரு பெண்மணி நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க. ரசூலா சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, அந்த புள்ள அந்த பொம்பளை மௌத்தா போனா எனக்கு சொல்லிருங்க அப்படின்றாங்க. இரவையில மௌத்தா போனாங்க. ரசூலுல்லாஹ் தூங்கி இருந்தாங்க. எழுப்புறத கஷ்டமா கருதி இரவோட தொழுகை நடத்தி அடக்கி போட்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா செஞ்சாங்க, அந்த கபர் அடியில போய் அந்த பெண்மணிக்காக ஜனாசா தொழுதாங்க. எனவே உங்களுக்கு உங்களோட குடும்ப உறவுகள், உங்களோட சொந்த பந்தங்கள் யாருக்காவது ஜனாசா தொழுக தொழ தவறிட்டா உங்களுக்குள்ள ஒன்று என்ன தெரியுமா, காயிபு ஜனாசா தொழுகிறதல்ல, எது பொடி இல்லாம தொழுகிறதல்ல, கபருக்கிட்ட போய் தொழுங்க. ரசூலாக செஞ்சிருக்கிறாங்க. எனவே நீங்க வெளிநாட்டிலிருந்து வாரீங்க, வாப்பா மௌத்த அடக்கி முடிஞ்சு உங்களுக்கு ஆசையாக்கி வாப்பாக்கு தொழுவணும்னு என்ன செய்யலாம், கபருக்கிட்ட போய் என்ன செய்யலாம்.
உங்களுக்கு ஜனாசா தொழுகையை தொழலாம். உஹதுல மௌத்தா போன சஹாபாக்களுக்காக ரசூலா என்ன செஞ்சாங்க? மையவாடியில போய் ஜனாசா தொழுகை தொழுது இருக்கிறாங்க. எனவே நல்லா விளங்க, நான் இந்த ஆரம்பத்துல சொல்லியிருக்கணும், இதுல காயிபு ஜனாசால ரசூலுல்லாஹ் பொடி இல்லாமல் தொழுவித்தது யாருக்கு மட்டும்தான்? தொழுவிக்கப்படாமல் இருந்த நஜாசி மன்னருக்கு தொழுவிச்சாங்க. யாரோ ஒரு சமூகம் தொழுவிச்ச யாருக்கும் ரசூலா தொழல்ல. அப்படி தொழுகிற சந்தர்ப்பம் வந்தால் ரசூலா என்ன செஞ்சிருக்கிறாங்க? கபருக்கிட்ட போய் தொழுது இருக்கிறாங்க. ஒரு ஜனாசாவை தொழுவிச்சு அடக்கம் செஞ்சிட்டாங்க. உங்களுக்கு தொழணும்னு ஆசையாக இருந்தா என்ன செய்யலாம்? கபரடியில போய் உங்களுக்கு தொழலாம்ன்ற பாடத்தையும் இதுல இருந்து நாங்க. எனவே ஜனாசாவுக்கு ரெண்டு தடவை தொழுவிக்கிறது என்னவல்ல, பிழை அல்ல. பெண்களுக்கு வீட்டுல தொழுவிச்சோம், ஆண்களுக்கு பள்ளியில தொழுவிச்சோம், பிழை அல்ல. எனவே பெண்கள் தொழணும்னு ஆசைப்பட்டு பள்ளியில அனுமதி இருந்தா பள்ளியில வந்து தொழலாம். பள்ளியில அனுமதி இல்லைன்னா ஆண்கள் என்ன செய்யலாம்? பெண்களை வீட்டில் வச்சு ஒரு ஆணை வச்சு என்ன செய்யலாம்? ஜனாசா தொழுகையை பெண்களுக்கு தொழுவிக்கிறதுக்கான ஏற்பாடு செய்து கொடுக்கலாம். இது தொழலாமா? பெண்கள் தாராளமாக தொழலாம். பெண்கள் ஜனாசாவை பின்தொடர்ந்து வரலாமா? இது ஒரு கேள்வி. ஜனாசாவை தூக்கிக்கிட்டு போறாங்க, பெண்கள் பின்னுக்கு வரையலுமா அப்படின்னு கேட்டா நல்லா விளங்கிக்கங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்தாங்க. எப்படி தடுத்தாங்க? உம்மு அத்தியா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லுவாங்க, நுஹீனா அனித்திபாஇல் ஜனாயிஸ், ஜனாசாக்களை துயர்ந்து செல்வதை விட்டும் நாங்கள் தடுக்கப்பட்டோம். வலம் யுஸம் அலைனா, ஆனா வன்மையாக தடுக்கப்படவில்லை. என்ன ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஜனாசாக்களை பின்துயர்ந்து செல்வதை விட்டும் நாங்கள் தடுக்கப்பட்டோம், ஆனா வன்மையாக தடுக்கப்படவில்லை. அர்த்தம் என்னண்டா, இதுல சில அறிஞர்கள் பெண்கள் ஜனாசாவை பின்துயர்ந்து வருவது ஹராம், அது பாவம் அப்படின்றாங்க. பல அறிஞர்கள் சொல்றாங்க என்னண்டா, ஹராம் அல்ல, அவங்க வாரதை தவிர்ந்து கொள்றது நல்லம். ஏன்? உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா, புகாரில வரக்கூடிய செய்திய உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, தடுக்கப்பட்டோம், ஆனா வன்மையா தடுக்கப்படல. ஒரு பெண்மணி உம்மட மையத்து வாப்பட மையத்துன்னு ஏதோ ஒரு ஆசையில வந்துட்டா, ஹராத்தை செஞ்சிட்டான்னு சொல்ல மாட்டோம். வராம இருக்கிறது நல்லம்ன்ற இடத்துல நிற்கும். விளங்கிச்சா உங்களுக்கு? இதுதான் பெண்கள் ஜனாசாவோடு வருவதை பற்றியுள்ள சட்டம். அடக்கம் செய்த ஒரு ஜனாசாவை மையவாடியில் போய் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டா நல்லா விளங்கிக்கங்க, அதுலயும் குர்ஆன் சுன்னாவுடைய வட்டாரத்தில் உள்ள அறிஞர்கள் கருத்து வேற்றுமைப்பட்டிருக்கிறாங்க. சில அறிஞர்கள் சொல்றாங்க பெண்கள் மையவாடிக்கு தரிசிக்க போகக்கூடாதுன்றாங்க, ஹராம்ன்றாங்க.
சில அறிஞர்கள் அதே மாதிரி ஹராம் அல்ல, வராம இருக்கிறது தான் அவங்களோட விஷயத்துல நல்லம் அப்படின்றாங்க. ஆனால் குர்ஆன் சுன்னாவை போதிச்ச பல அறிஞர்களும் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னா நல்லா விளங்கிக்கங்க. பெண்கள் அந்த இடத்துல வந்து சத்தம் போட்டு அழாம, ஒப்பாரி வைத்து அழாம பொறுமையா இருக்கேலுமுண்டா அந்த பெண்கள் போய் பார்த்துட்டு வாரதுல என்ன இல்லை, தவறு இல்லை, அதுக்கு அனுமதி இருக்குது. இப்ப சில அறிஞர்கள் கூடாதுன்னு சொன்னாங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா நீங்க ஹதீஸ பாருங்க. எப்படி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்னு மாஜால வரக்கூடிய ஹதீஸ், லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுவாராத்தில் குபூர், கபறுகளை அதிகம் தரிசிக்கக்கூடிய பெண்களை அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள். எப்படி வந்தீங்க ஹதீஸ்? எப்படி வந்தீங்க ஹதீஸ்? கபறுகளை அதிகம் தரிசிக்கக்கூடிய பெண்மணிகளை அல்லாஹ்வுடைய தூதர் சபித்தார்கள். எனவே பெண்களுக்கிட்ட ஆண்கள் போத மாதிரி கபரு ஜியாரத்துக்கு போற பழக்கம் மிகப்படா. மாசத்துக்கு ஒரு நாள், 6 மாசத்துக்கு ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு நாள் அதிகம் போற பழக்கம் மிகப்படா. விளங்கிச்சா உங்களுக்கு? ஆனா இந்த ஹதீஸ பொதுவாக வச்சு பல அறிஞர்கள் சொன்னாங்க பெண்கள் மையவாடியை தரிசிக்க போகவே கூடாது. ஆனால் பல ஹதீசுகள் சொல்லுது பெண்கள் மையவாடிக்கு போகலாம். நீங்க எல்லாரும் தெரிஞ்ச ஒரு ஹதீஸ் இருக்கும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் மையவாடிக்கு பக்கத்தால் நடந்து போறாங்க. ஒரு பெண்மணி ஒரு கபருக்கு பக்கத்துல நின்று அழுது கொண்டு இருக்கிறார். இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இத்தகில்லா, நீங்க அல்லாஹ்வை பயந்துக்கங்க, வஸ்பிரி, பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெண்மணி இலைக்க அன்னி, என்னை விட்டு தூர போயிருங்க, ஃபைன்னக லம் துசப் பி முசீபத்தி, எனக்கு வந்த சோதனை உங்களுக்கு வரல, போயிடுங்க. ரசூலுல்லாஹ் தான் சொன்னாங்கன்னு அந்த பெண்மணிக்கு தெரியா, அழுகையில தானே ஈக்கிறான், அதனால போங்க என்னைய விட்டுட்டு, எனக்கு வந்தது உங்களுக்கா வந்துச்சு அப்படின்ட்டாங்க. அந்த இடத்துல போன இன்னொரு நபித்தோழர் வந்து, பெண்ணே நீ யாருக்கு அதை சொன்னாய் தெரியுமா? அல்லாஹ்வோட தூதருக்கு தான் அப்படி சொன்னாய்ன்றதோட அந்த பெண்மணி உடனே கவலைப்பட்டு ரசூலுல்லாஹ் கிட்ட ஓடோடி போய், அல்லாஹ்வின் தூதரே நீங்கன்னு தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்லும் பொழுதோ, அஸ்ஸப்ரு இந்த சதுமத்தில் ஊலா, பொறுமைன்றது ஆரம்ப கட்டத்துல வந்திக்கணும். உங்களுக்கு பொறுமை இல்லாம பேசினதுக்கு இப்ப என்ன செய்யலாம், ஒன்றும் செய்யலான்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆனா அந்த பெண்மணியை பார்த்து நீங்க கபருக்கிட்ட உட்கார்ந்து ஏன் அழுதீங்கன்னு கண்டிக்கல, கபரை சரிசிக்க ஏன் போனீங்கன்னு கண்டிக்கல. இதை வச்சு அறிஞர்கள் சொல்றாங்க, இது தாராள அனுமதி, ஒரு பெண்மணி கபருக்கிட்ட போய் ஜியாரத்து பண்ணலாம். ஆனா என்ன செய்யப்படாது, சத்தம் வார அளவுக்கு அழுகப்படாது. உங்களுக்கு உங்களை கட்டுப்படுத்தலா போகுமா? உம்மோட கபரை பார்த்தா, வாப்பட கபரை பார்த்தா வாய்க்கு வந்ததெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவீங்களா? நீங்க போகப்படாது. கண்ணால கண்ணீர் வடிஞ்சதுக்கு பரவாயில்ல, அந்த துஆவை சொல்லிட்டு வார அளவுக்கு இருந்தா தாராளமா போகலாம். அதே போலதான் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் கபர் ஜியாரத்து செய்ய போனால் என்ன சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்ட நேரம் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் அப்படின்ற துஆவை சொல்லி கொடுத்தாங்க. முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். எனவே ஆயிஷா நாய் கேட்கிறாங்க, நான் கபரை ஜியாரத்து செய்ய போனா என்ன சொல்லணும்? ரசூலுல்லாஹ் பெண்கள் போகக்கூடாதுன்னு தடுக்கல்ல. எனவே இதை வச்சு அறிஞர்கள் சொல்றது என்னன்னா, இந்த மூணு ஹதீஸையும் வச்சு ரசூலுல்லாஹ் அதிகம் தரிசிக்கக்கூடிய பெண்களை தான் சபித்தார்கள். எனவே விட்டு விட்டு கபறுகளை ஜியாரத்து பண்ணலாம் என்ற பகுதியையும் பெண்கள் நீங்க விரும்பினா உம்மட கபரை, வாப்பட கபரை, நான தம்பிர கபரை போய் என்ன பண்ணலாம், போய் அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் அன்தும் சாபிகூன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிஹும் லலாஹிகூன் நஸ்அலுல்லாஹ லனா வலக்குமுல் ஆஃபியான்ற துஆவை ஓதிட்டு வரலாம். விளங்கிச்சா உங்களுக்கு? எனவே பெண்களுக்கு இதுல ஒரு அனுமதி பகுதி இருக்குது. இதுல இன்னொன்றையும் விளங்கணும், பெண்கள் சாதாரணமாகவே கபர் ஜியாரத்தை செய்யக்கூடாதுன்னு ஒரு ஹதீஸ் வரும். அந்த ஹதீஸ் பலவீனமானது. ஜுவ்வாராத்தில் குபூர், கபர்களை அதிகம் தரிசிக்கும் பெண்கள் அப்படின்னு தான் ரசூலா கண்டிக்கிறாங்கன்ற பகுதியையும் நாங்க விளங்கி கொள்ள வேண்டும். இதுதான் பெண்கள் தொழலாமான்னு கேட்டால் தாராளமாக தொழலாம். ஜனாசாவை பின்துயர்ந்து போகலாமாண்டா போகக்கூடாது, போறது நல்லதல்ல. கபறுகளை அடக்கம் செய்யப்பட்ட மையவாடிகளை போய் பார்க்கலாமான்னு கேட்டா, ஜியாரத்து பண்ணலாமான்னு கேட்டா அதுக்கு அனுமதி இருக்குது. ஆனா ஆண்கள் போற மாதிரி என்ன செய்யப்படாது, வளமையாக்கி கொண்டு போகக்கூடாதுன்ற பகுதியையும் நாங்க இதுல இருந்து விளங்கிக் கொள்வோம்.